மன்னா வணக்கம்.
வணக்கம் அமைச்சரே, வாருங்கள் வாருங்கள், வந்து அமருங்கள். என்ன அமைச்சரே, கேள்விப்பட்டீர்களா?
என்ன, இன்று சனிக்கிழமை என்றா?
அமைச்சரே, அது இல்லை ஐயா, பக்கத்து நாட்டில் நடைபெறும் குத்துச்சண்டை போட்டியில் நான் கலந்து கொள்ளப் போகிறேனே, அதை பற்றி கேள்விப்பட்டீர்களா என்று கேட்டேன்.
சரியாய் போய்விட்டது. ஏன் மன்னா, அயல் நாட்டவர் போர் தொடுத்து வரும்போது அவர்களிடம் நீங்கள் குத்து வாங்குவது போதாதா? அங்கே சென்று போட்டி என்ற பெயரில் வேறு வாங்கி கட்டி கொண்டு வர வேண்டுமா?
அமைச்சரே அமைச்சரே, இதையெல்லாம் இப்படி வெளிப்படையாகவா சொல்லுவீர்கள்? அமைச்சரே, போர் வேறு போட்டி வேறு, புரிகிறதா?
சரி சரி மன்னா, ஆனால் இரண்டிலும் நீங்கள் வாங்க போவது குத்துதான் மன்னா.
ஓ, நானே ஏற்கனவே பயந்து கொண்டிருக்கிறேன். மேற்கொண்டு இந்த அமைச்சர் வேறு என் உடலை நடுநடுங்க வைக்கிறாரே.
ஏன் மன்னா, போயும் போயும் நீங்கள் எப்படி அந்த குத்துச்சண்டை போட்டிக்கு துணிந்து பெயர் கொடுத்தீர்கள்?
என்ன அமைச்சரே சொன்னீர்?
துணிந்து பெயர் கொடுத்து விட்டீர்கள். அதே துணிவோடு பயிற்சி முயற்சி ஒத்திகையெல்லாம் பார்த்து வருகிறீர்களா என்று கேட்க வந்தேன் மன்னா.
<laughs> பயிற்சி முயற்சி ஒத்திகை. ஏன் அமைச்சரே, என்னோடு ஒத்திகை பார்க்கிற அளவிற்கு இந்த அரண்மனையிலே எவனையா இருக்கிறான்?
என்னடா இது, நம்முடைய வீரர்களுக்கு வந்த சோதனை. மன்னா, உங்களை பொறுத்த மட்டில் நீங்கள் வீராதி வீரன்தான். ஆனால் ஒரு போட்டி என்றால் முன்கூட்டியே அதற்கான முயற்சி பயிற்சி ஒத்திகை எல்லாம் கண்டிப்பாக இருக்க வேண்டும் மன்னா.
அப்படியா சொல்லுகிறீர் அமைச்சரே?
ஆமாம் அண்ணா, நம்முடைய இந்திய விமானப்படை எவ்வளவு பெரிய படை. அவர்களே ஒரு அணிவகுப்பிற்காக கடந்த 1ஆம் தேதியிலிருந்து பயிற்சி மேற்கொண்டு வருகிறார்கள், ஒத்திகை பார்த்து வருகிறார்கள்.
ஓ
இந்திய விமானப்படையே அப்படி செய்யும் பொழுது
அமைச்சரே அமைச்சரே, நானும் ஒத்திகை பார்த்து விடுகிறேன். சரி சரி, அவர்கள் எதற்காக ஒத்திகை பார்க்கிறார்கள்?
மன்னா, வருகிற அக்டோபர் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்திய விமானப்படை தினம். அந்த கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக அக்டோபர் 6ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை, சென்னை மெரினா கடற்கரையில் சிறப்பு அணிவகுப்பு நடக்கப் போகிறது.
அப்படியா அமைச்சரே?
இந்திய விமானப்படையினர் சென்னை மெரினாவிற்கு வான்வழியே வர்ணம் பூசி அழகு சேர்க்க இருக்கிறார்கள்.
ஆஹா, பலே பலே.
அதற்கான ஒத்திகை கடந்த அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறதாம் அண்ணா.
நல்லது நல்லது அமைச்சரே.
நாளை முற்பகல் 11 மணி முதல் சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெறவிருக்கும் இந்திய விமானப்படையினரின் வான்வழி சாகசத்தை பொதுமக்கள் இலவசமாக கண்டு ரசிக்கலாமாம். அதற்கான எந்த விதமான முன்பதிவும் செய்ய வேண்டியதில்லையாம் அண்ணா.
ஆஹா, அருமை அருமை அமைச்சரே.
அந்த நிகழ்விற்கான ஒத்திகை கடந்த 1ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது இல்லையா? மெரினா கடற்கரைக்கு இளைப்பாற வந்தவர்கள் அந்த ஒத்திகை நிகழ்வையும் திடீரென பார்த்து மகிழ்ந்து வியப்படைந்திருக்கிறார்கள்.
நான் ஜெட்டு பார்த்தேன், அதுக்கப்புறமா ஹெலிகாப்டர் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஸ்கூல் லீவ் டைம்ல வந்து நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா கலர் கலராக ஹார்ட் ஷேப் மாதிரி வந்துச்சு. மோதிரம் ரெண்டு மோதிரம் மாதிரி வந்து பெல்ட்லாம் அடிச்சது நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது. ஈவெண்ட் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நாங்க டிவில பாக்குறோமே, அந்த இதுல இருந்து முப்படைகள்ல இருந்து பண்றாங்க.
அத்தோட இப்போ பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்றோம். நான் என் குழந்தைங்க, நான் என்ஜாய் பண்றேனோ இல்லையா, என் பசங்க ரொம்ப என்ஜாய் பண்றாங்க.
இந்த விமான சாகச நிகழ்வில் முதலில் சீட்டா ஹெலிகாப்டர்கள் இந்திய விமானப்படையின் கொடியையும் தேசிய கொடியையும் ஏந்தி வருமாம். அதனைத் தொடர்ந்து ஸ்கை டைவிங் விமானங்கள் ஒன்றுடன் ஒன்று மிக நெருக்கமாக வந்து சாகசங்கள் நிகழ்த்துமாம். சாரங் ரக ஹெலிகாப்டர்கள் மக்களை பரவசத்தில் ஆழ்த்த காத்திருக்கின்றன. மேலும் நவீன இலகு ரக போர் விமானங்கள், தேஜஸ் இலகு ரக போர் ஹெலிகாப்டர்கள், பிரசாத் டகோட்டா ஹார்வர்ட் போன்ற பாரம்பரிய போர் விமானங்கள், போக்குவரத்து விமானங்கள் என பல்வேறு ரக விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் இந்த வான்வெளி சாகசத்தில் நம்மை அசத்த காத்திருக்கின்றனவாம்.
ஓ, நினைத்து பார்க்கவே பிரமிப்பாக இருக்கிறதே அமைச்சரே.
ஆமாமண்ணா, நாளை சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெறப் போகும் வான்வெளி சாகசம் நம் இந்திய விமானப்படையின் பலத்தை பறைசாற்றுவதாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
ஆஹா, சிறப்பு, மிக சிறப்பு அமைச்சரே. சாகசத்தில் ஈடுபட இருக்கும் விமானப்படை வீரர்களுக்கு நம்முடைய தர்பாரின் சார்பில் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
சரி மன்னா, நான் ஒன்று கேட்கட்டுமா?
என்ன அமைச்சரே?
இல்லை, அதை எப்படி கேட்பது என்றுதான்.
தயங்காமல் கேளுங்கள், கேளுங்கள் அமைச்சரே. யாரிடம் கேட்கிறீர்கள்? என்னிடம் தானே கேட்கிறீர்கள், கேளுங்கள்.
இல்லை, அயல்நாட்டு வீரனோடு நீங்கள் குத்துச்சண்டை போட்டியில் கலந்து கொள்ளும் பொழுது அந்த அயல்நாட்டு வீரன் உங்களை முதல் குத்திலேயே மயங்கி விழச் செய்து விடுவானே, பிறகு உங்களை யார் முன்னா தூக்கி விடுவது?
என்ன?